உங்கள் ஸ்கின் ரொம்ப கருப்பாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த க்ரீமை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வாங்க. செம்ம கலர் கொடுக்கும். நம்ம இருக்கிற கலர்லேருந்து ஒரு 4-5 ஷேட் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா இதில் போட்டக்கூடிய பொருள் எல்லாமே நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வேறு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பியூட்டி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் இப்போ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த க்ரீமை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஸ்கின் டைப் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீமை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மைசூர் பருப்பு எடுத்துக்கோங்க. மைசூர் பருப்பு எல்லா ஷாப்லேயுமே இருக்கும். மல்லிகை கடையில் கேட்டால் கிடைப்பாங்க. நார்மல் பருப்புக்கு போடுற அந்த மஞ்சள் கலரில் பருப்பு இருக்கு இல்லையா, துவரம் பருப்பு, அதை எடுக்காதீங்க. இந்த மைசூர் பருப்பு ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பருப்பு தான் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த மைசூர் பருப்பை நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மேலே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே இருக்கும் இல்லையா, அதை தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம பால் வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா சுத்தமான காய்ச்சாத பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சின பால் ஆட் பண்ணாதீங்க, பச்சை பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 3 ஸ்பூன் இது முழுகிற அளவுக்கு நம்ம பால் ஊற்றிக்கலாம். இந்த முழுக்க முழுக்க இது வந்து பால்லையே ஊறி வரும். இந்த பருப்பு வந்து இந்த பால்லையே ஊறி நல்லா உப்பி வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாங்க. ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நல்லா ஊறி வந்துடும். பாலும் இந்த பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா பால் ஊறிடுச்சு, பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் அப்படியே மாற்றிக்கலாம். அந்த பாலோட சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பால்லையுமே நம்ம மைசூர் பருப்பு ஊறின அந்த எசன்ஸ் இருக்கும். ஸோ அந்த பாலோட சேர்த்து நீங்கள் மைசூர் பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு மெயினான பொருள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க. உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக ப்ளீச் பண்ண எஃபெக்ட் கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டார்க் ஸ்பாட்ஸு, இந்த அன்ஈவன் ஸ்கின் டோன், கருவளையம், இது எல்லாத்தையுமே வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக உருளைக்கிழங்கை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் ரொம்ப நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நிறைய நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த மைசூர் பருப்பு இந்த உருளைக்கிழங்கு இது 2 காம்பினேஷனுமே நம்ம ஸ்கின்ல யூஸ் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின் வந்து சீக்கிரமாக பிரைட்டாக இருக்கும், நல்லா க்ளோவாகவும் இருக்குங்க. மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சக்கை தனியாக அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் தனியாக வர மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த சக்கையோடு ஆட் பண்ணோம் அப்படின்னா க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்காது, ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கும். ஸோ அதனால் நல்லா வந்து வடிகட்டி அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டின இந்த சக்கையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ஃபேஸில் வந்து ஸ்க்ரப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை குளிக்க போகும்போது உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரப்பு வந்து நீங்கள் எடுத்து அந்த ஃபேஸ் இந்த சக்கையை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சோப்புலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த சக்கையை நல்லா உங்கள் உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்கோங்க. இது ஸ்க்ரப்பர் மாதிரி நம்ம ஸ்கின்ல வந்து டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தூக்கி போடாதீங்க வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு கண்டிப்பாக இதையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஃபேஸுக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி வரும். ஃபுல்லாக நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெகுலராக உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் வந்து இருக்கிற கலர்லேருந்து நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். இந்த க்ரீமை ஃபேஸுக்கு மட்டும்தான் போடணுமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் கழுத்துக்கு கூட போடலாம். இல்லை கை எங்கெல்லாம் வெயிலில் வந்து உங்கள் ஸ்கின் படுதோ அங்கெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்சு கொடுக்குங்க. இதுதான் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இது வந்து ரொம்ப அவ்வளோ பெனிஃபிட், எவ்வளோ வந்து எஃபெக்டிவாக ஒர்க் ஆகுன்றதை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் தெரியும். ஸோ சொல்கிறது மூலமாக உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட இருக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு 2 நாள் 3 நாள்லேயே நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம். இப்போ நம்ம அந்த ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துட்டோம்ல, அதை வந்து அப்படியே வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஓரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் மேலே தேங்கி இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, க்ரீம் மாதிரி, அதெல்லாம் வந்து அடியில் தேங்கி நிற்கும். இப்போ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு அழகாக மேலே இருக்கக்கூடிய அந்த ஜூஸை மட்டும், தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய ஜூஸை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நமக்கு தேவையில்லை. அடியில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஃபார்ம் ஆகிருக்கும் இல்லையா, நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற பாருங்க. நல்லா ஒயிட் கலரில் திக்காக ஒரு க்ரீம் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ இதை வச்சு தான் உங்கள் க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். நல்லா வந்து எஃபெக்டிவாக இருக்குங்க இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது. நார்மலாக வந்து அந்த க்ரீம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மேலாப்பில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா அடியில் வந்து நம்ம திக்கான ஒரு க்ரீம் தேங்கி நிற்கும். அந்த க்ரீமில் நம்ம இன்னும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நல்லா எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும் நம்ம ஸ்கின்னுக்கு. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் ரெடிமேட் ஆலோவேரா gel use பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெடிமேட் இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் மட்டும்தான் வைக்கணும். வெளியில் வச்சுனா கெட்டு போயிடும். ஸோ இந்த ஆலோவேரா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா, ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு இல்லாமலும் 2 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது கெட்டு போகாது.
அலோவேரா யூஸ் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கடையில் வாங்கக்கூடிய அந்த க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வந்துடும். இது கூட எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த குங்குமப்பூ வந்து நம்மளுக்கு க்ரீமுக்கு வந்து நேச்சுரலான ஒரு கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக மாற்றுறதுக்கு இந்த குங்குமப்பூ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 பிஞ்ச் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி லைட்டான ஒரு கோல்டன் கலரில் மாறும். ஏன்னா அந்த குங்குமப்பூ ஆட் பண்ணங்காட்டி. இப்போ இந்த ரெடி பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு சின்னதாக ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இதை போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் இது கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 2 நாளைக்கு தான் இது கெட்டு போகாமல் இருக்கும். 2 நாள் வரைக்கும் இதை வந்து வெளியில் வச்சு யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ரெடி பண்ணிக்கிற மாதிரி தான் வரும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இது எப்படி யூஸ் பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின்னில் இந்த க்ரீமை எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணுறது மூலமாக அந்த க்ரீம் வந்து நல்லா உள்ள வரைக்கும் டீப்பாக போகும் சீக்கிரமாக. அதனால் நம்மளுக்கு சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். மசாஜ் பண்ணிவிட்டு இன்னமும் அதுக்கு மேலேயே வந்து திக்காக க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடுங்க. காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் வந்து க்ளோவாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. இப்போது அது கூட வந்து நம்ம ஆல்ரெடி தனியாக வந்து தண்ணி மாதிரி மேலே தேங்கி இருக்கிறத பிரித்து ஒரு பவுலில் வச்சு பார்த்திங்களா, இதையுமே வேஸ்ட் பண்ணாமல் இது கூட முல்தானி மட்டியை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியுமே வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்லா சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபேஸ் பேக் மாதிரி ஒரு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.